அண்மை செய்தியை பார்க்கலாம். பரந்தூர் விமான நிலையம் பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியை தொடங்கியது தமிழக அரசு. பரந்தூர் விமான நிலையம் பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியை தொடங்கி இருக்கிறது தமிழக அரசு. அண்மை செய்தியை, முக்கிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். திட்டத்தின் வரைபடம் தயாரிக்க ஆலோசகர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையம் அமைப்பதற்கான பணியை தீவிரப்படுத்தி இருக்கிறது தமிழக அரசு. நீர்நிலைகளை அழித்து உருவாக உள்ள விமான நிலையத்திற்கு அப்பகுதி மக்கள் தொடர் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் பரந்தூர் விமான நிலையம் பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தற்போது தொடங்கி இருக்கிறது. அண்மை செய்தியாக, முக்கிய செய்தியாக இதனை நாம் பார்க்கின்றோம். விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2 ஆண்டுகளாக போராடி வரும் மக்கள். பரந்தூரில் 20 கிராமங்களை உள்ளடக்கி விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு மும்முரம். கூடுதல் விவரங்களுடன் நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைகிறார். விக்னேஷ், சொல்லுங்க, பரந்தூர்ல விமான நிலைய திட்டம் அமைப்பதற்கு மக்கள் அப்பகுதி மக்கள் 2 ஆண்டுகளாக போராட்டங்கள், பல்வேறு போராட்டங்களை நடத்திட்டு வர்றாங்க. இந்நிலையில பெருந்திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி தற்போது தொடங்கி இருக்கிறது. விமான நிலையம் அமைப்பதற்கான பணியை தமிழக அரசு தீவிரப்படுத்தி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
பரந்தூர் விமான நிலையம் திட்டத்திற்கான மாஸ்டர் பிளான் என்று அழைக்கக்கூடிய பெருந்திட்ட அறிக்கை மற்றும் திட்டத்தினுடைய வரைபடம் தயாரிப்பதற்கான ஆலோசகர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒப்பந்த புள்ளியை தமிழக தொழில் வளர்ச்சி கழகத்தின் மூலமாக தமிழக அரசு இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை பொறுத்தவரையில் அந்த திட்டம் நீர்நிலைகள் மற்றும் குடியிருப்புகளை அழித்து வரக்கூடிய திட்டம் என்பதால் அந்த திட்டத்துக்கு எதிராக அப்பகுதி மக்கள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு கட்ட போராட்டங்களை ஈடுபட்டிருக்கிறார்கள். பணி புறக்கணிப்பு போராட்டம், தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம், தினந்தோறும் மாலை நேரங்களில் ஒன்று கூடி அரசுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றும் போராட்டம், சாலை மறியல், உண்ணாவிரதம் என பல்வேறு கட்ட போராட்டங்களை அவர் நடத்தி வரக்கூடிய இந்த சூழலில் போராட்டத்திற்கு மதிப்பளிக்காமல் தமிழக அரசு சார்பில் விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய 20 கிராமங்களை உள்ளடக்கி இந்த பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. 5476 ஏக்கர் பரப்பளவில் குடியிருப்புகள், நீர்நிலைகள், விளைநிலங்கள் என பல்வேறு குடியிருப்புகளை கையகப்படுத்தி இந்த விமான நிலையம் அமைக்கும் பணிக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழக அரசிடம் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 2 ஆண்டுகளாக மக்கள் போராடி வரக்கூடிய சூழலில் சில தினங்களாகவே நிலம் கையகப்படுத்தும் பணிக்கு தமிழக அரசு சார்பில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக பெருந்திட்ட தொடர்பாகவும் அதற்கு தேவையான வரைபடத்தை ஆலோசகர்களை நியமிக்கும் பணியை தமிழக அரசு தொடங்கி இருக்கிறது. அதற்கான ஒப்பந்த புள்ளி தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.